Welcome to the Thishya's kitchen. Thishya's kitchen எனக்கு என்ன பார்க்க போனால், ரொம்பவுமே காரசாரமான, அதே போல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, வயிற்று புண்ணுக்கு சூடு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு, மூளை இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். இது ரேராக கிடைக்கக்கூடிய பொருள், எப்போவுமே இது கிடைக்காது. இது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுவும் இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம இனி மட்டி தான் செய்ய போகிறோம். இந்த மட்டி எப்போவுமே கிடைக்கக்கூடிய பொருள் இல்லை. இதுவே தாத்தா பீச் சைடில் நாங்கள் போகக்குள்ள ஒரு தாத்தா வந்து மட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட இதை நூறுரூபாய்க்கு வாங்கினோம். நூறுரூபாய்க்கு வாங்கி இது நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நாலுலேருந்து அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. இது ரொம்ப பெரிய சைஸ் கூட கிடையாது, நார்மல் நிதானமான சைஸு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸாக இருக்கும். இதோட பெருசுலாம் இருக்கும். கண்டிப்பாக இதை கிடச்சிதுன்னா விட்டுறாதீங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இப்போ வெயிலுக்கு, அது வெயில் வெயிலுக்கு அதுவும் இது நம்ம செஞ்சு சாப்பிட ரொம்ப குளிர்ச்சி, மூலத்துக்கு ரொம்ப நல்லது இது. இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். மட்டி முழுகிற அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சா போதும், தானாகவே அது வெடிச்சு வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப நேரம் இது வேக வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இது ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷமே அதிகமான நிமிஷம் இது. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் போல் ஆயிருக்கு பாருங்கள். நல்லா வெடிச்சு வர்றது உங்களாலே பார்க்க முடியுது. தானாகவே அதை நல்லா ஓப்பன், ஹீட்டு ஏறினவுடனே தானாகவே ஓப்பன் ஆகும். இது பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். தானாக வெடிச்சு வர்றது எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்களேன். ரெண்டு நிமிஷத்துலேயே தானாக அது வெடிச்சு எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சு. கரெக்டாக ஒரு மூணு நிமிஷத்தில் அந்த அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், மூணு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா எல்லாமே வெடிச்சு வந்து செஞ்சு நான் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் கொதிக்குது. இந்த ஸ்டேஜ் இப்போ வந்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி இதை எடுத்துக்கிறேன். இது சுத்தம் பண்ணுறது ரொம்ப சுலபம். இதை எடுத்துட்டு அந்த நல்லா கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதை சிசரால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கருப்பு கலரில் இருக்குது இல்லைங்களா, இப்போ நம்ம சிசரால் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கருப்பு கலரில் எடுத்துட்டுனாக்கா அது சுத்தமாகிடும். உள்ள வரைக்கும் நல்லா க்ளீ அந்த பிளாக் கலர் இருக்கிற வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அதை எடுத்துட்டுனாக்கா சுத்தமாகிடும். இப்போ இதே போல் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு அது அந்த ஓடுக்குள்ளே இருக்கக்குள்ளே நிறைய இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சமாக இருக்குது. இப்போ இதோட விட்டுறக்கூடாது. நல்லா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு நா மஞ்சத்தூள் போட்டு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு தடவை நல்லா நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு மண் இருக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு வானல் அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் நல்லெண்ணெயில் தான் செய்ய போகலாம். வெயில் டைமுன்றதுனால இது நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோனாக்கா ரொம்ப நல்லது. ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கிறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாவும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இதான் கரெக்டான ஸ்டேஜ். வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லா டேஸ்டியாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு ஒரு பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்துக்கங்க. தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ண போல் இதை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும். அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவும் போல் தான் எறா தொக்கு செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை குறைச்சி வச்சே வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலாவோட பச்சை வாசம் போகிற நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டி இதோட சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா தண்ணி போட்டு அதிகமாக நல்லா வாஷ் பண்ணிக்கங்க. இல்லை அதிகமாக மண் இருக்கிற மாதிரி இருக்கும். க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு அஞ்சு தடவையாவது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கங்க. நல்லா அடுப்பு ஹையில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் அந்தளவுக்கு வத எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா ஹையில் வச்சு நல்லா வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் இதில் நான் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்க. இந்த ஸ்டேஜில் செய்கிறங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கரம் மசாலா தூள் நான் வீட்டில் அரைச்சது. உங்களுக்கு ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் போடுறேன். நான் எப்போவுமே garam masala most of the time வந்து வீட்டில் தான் அரைப்பேன். இல்லாத நேரத்துக்கு ரேராக தான் கடையில் வாங்கி சமைப்போம். பிரியாணி முதல் கொண்டு இதை ஒன்று மட்டும் போட்டாலே போதும், அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டே உங்களுக்கு இந்த ம கரம் மசாலா சேர்க்கக்குள்ளே டேஸ்ட்டே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அந்தளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அடுப்பு ஹையில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்களேன். இப்போ அதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் நான் ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்தா தான் நமக்கு கிரேவியாக கிடைக்கும். இப்போ மட்டிக்குள்ளே நல்லா காரம் இறங்கியிருக்கும். இருந்தாலும் தண்ணி சேர்க்கக்குள்ளே நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை எது கூடயாவது வச்சு சாப்பிட்லாம். இல்லை வெறுமனே சோத்துக்கு கூட பெரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதே கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட மட்டி கிரேவி நல்லா சூப்பராக கம கமன்னு ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.